முதலாவது சோதனை தேவனாலே அங்கு ஆபிரகாமுக்கு ஏற்பட்ட விசுவாச சோதனை. சொல்லுங்க, என்ன சோதனை? விசுவாச சோதனை. நம்முடைய வாழ்க்கையில கூட நம்முடைய விசுவாசிகள் என்கிற போர்வையில் இருக்கிற நாம் நம்முடைய விசுவாசம் எந்த நிலைமையில இருக்கிறது என்பதை நாம் இந்த நாட்களிலே அந்த ப்ராக்ரஸை நாம் பார்க்க வேண்டும். இந்த நாட்களிலே நாம் அதை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். இந்த நாட்களிலே என்னுடைய விசுவாசத்தை நீங்கள் உறுதி செய்து கொள்ள வேண்டும். தேவனுடைய பிள்ளைகளே, ஆதியாகமம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம் வாசிக்கின்ற வேளையிலே இருபத்தி ரெண்டு ஒன்று, இந்த காரியங்கள் நடந்த பின்பு. எந்த காரியங்கள்ங்க? இந்த காரியங்கள். அதுக்கு முந்தின அதிகாரத்தை வாசித்து பார்த்தீங்கன்னா மிக அழகாக இருக்கும். ஆபிரகாமும் அவனுடைய மனைவியும் வயதானவர்கள், குழந்தை இல்லை, அவருடைய வாழ்க்கையில எல்லாம் இருந்தும் ஒரே ஒரு சின்ன ஒரு ஓட்டையே அவனுடைய வாழ்க்கையில இருந்தபடினாலே அவனுக்குள்ளாக மனசோர்வு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில தேவனாய் கர்த்தர் அவனுக்கு வாக்கு கொடுத்தார். அந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றி அவனுக்கு அழகான ஒரு ஆண் பிள்ளையை ஈசாக்கை கொடுத்தார். பொருத்தனையின் மகனாக, பொருத்தனையின் வீரனாக, விசுவாசத்தின் மகனாக இந்த மகனை தேவனாய் கர்த்தர் அவனுக்கு கொடுத்த வேளையிலே அவன் அதில் சந்தோஷமாக இருக்கிறான். குடும்பத்தோடு, உறவுகளோடு, நட்புகளோடு அவன் மிக சந்தோஷமாக இருக்கின்ற வேளையிலே இந்த காரியங்கள் நடந்த பின்பதாக தேவனாகிய கர்த்தர் என்ன செய்றாரு?
ஆபிரகாமை சோதித்தார்.
ஆ என்ன சோதிக்கிறாராம்?
பெத்தேலில் அவர் அவனை நோக்கி, ஆபிரகாமே என்றார்.
ஆ ஆ ம்
அவன், இதோ அடியேன் என்றான். அப்பொழுது அவர், உன் புத்திரனும் உன் ஏகசுதனும்
பாருங்க, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வாசிங்கம்மா. என்ன அழகா சொல்ற பாருங்க. உன் புத்திரனும், ரெண்டாவது உன் ஏக சுதனும், ஒரே ஒரு புள்ளடா சொல்ற நேரத்தில் அங்கே பிட்டு வைக்கிறாரு.
உன் ஏக
அவனோட விசுவாசத்தை உடைக்க முடியாத சோதனை. ஒரே புள்ளடா, லேட்டா பிறந்த புள்ளடா, இதுக்கு பிறகு புள்ள பார்க்காதடா சொல்ற ஏக சுதனும்.
உன் நேசகுமாரனுமாகிய
என்னது பிலவட் நேசகுமாரன். அந்த ஒரு சிலர் என்ன செய்வாங்க, பிள்ளைய பிடிச்சிக்கின்னு சர்ச்சில் இருக்கும், முத்த முத்துன்னு இருப்பாங்க. எங்கள் சர்ச்சில் அது மாதிரி தான் நான் இருந்த சபையில் ஒரு அம்மா அது மாதிரி தான் த பேரனை வச்சு வச்சு முத்தம் கொடுத்துக்கிட்டே இருக்கும். நான் சொல்லுவேன், சபைக்கு வந்துட்டேன்னா பிள்ளைய கீழே போட்டுரு, நீ இது மாதிரிலாம் நீங்கள் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா நாளைக்கு அந்த புள்ள உங்களை மிதிக்கும்னு சொன்னேன். கேட்கவே இல்லை அந்த அம்மா. இத்தனைக்கும் சர்ச்சில் அந்த அம்மா ரொம்ப எல்டர். முன்னால் நடந்து ஐயா அப்படிதான் சொல்லுவார். ஒரு நாள் வந்ததுங்க, அந்த பையனும் வளர்ந்தான், சொன்ன மாதிரி அந்த அம்மாவை போட்டு மிதிச்சான். வந்து சொன்னாங்க, ஐயா அன்றைக்கு நான் வார்த்தையை கேட்கவில்லை என்று சொல்லி. தேவனுடைய பிள்ளைகளே, இந்த இங்க சொல்றாரு, என்ன சொல்றாரு? நேசகுமாரன், நேசகுமாரனும்
ஈசாக்கை நீ இப்பொழுது அழைத்து கொண்டு
ஈசாக்கை ஈசாக்கை நீ அழைத்து கொண்டு
மோரியா தேசத்துக்கு போய்
மோரியா தேசத்துக்கு போய்
அங்கே நான் உனக்கு குறிக்கும் மலைகள்
நான் உனக்கு குறிக்கும் மலைக்கு ஒன்று போயிட்டு தகன பலியிடு.
ஒன்றின் மேல் அவனை தகன பலியாக பலியிடு என்றார்.
தகன பலி என்றால் தகனிப்பது, வெட்டி எரிக்கிறது. எவ்வளவு கொடுமை பாருங்க. சோதனை, இதான் சோதனை. லேட்டா பிறந்தா, ஆனா ஆபிரகாம் கேட்கல. என்னுடைய வேலைக்காரனுடைய பிள்ளை எலியேசர் இருக்கிற ஆண்டவரே அவனை ஆசீர்வதின்னு சொன்னாரு, கேட்டாரு. ஆனா கூட ஆண்டவர் சொன்னாரு, உனக்கு ஒரு உன்னுடைய கர்ப்ப பிறப்பானவனே இருப்பான் என்று சொன்னாரு. இங்க மிஸ்ஸஸ் ஆபிரகாமை வேற ஒரு வழி பண்ணி ஒரு பிள்ளைய கொடுத்தாங்க, அதுவும் வேண்டான்னு துரத்திட்டாரு. இதெல்லாம் செஞ்ச தேவனாய் கர்த்தர் அவனுக்கு ஒரு பிள்ளையை கொடுத்துட்டு அந்த பிள்ளைக்கு என்ன செய்யறாரு? தகன பலியிடு. என்ன செய்யணுமா? ஒரே வெட்டு எரிச்சிருன்ட்டார். எப்படி இருக்கும்? ஆனா ஆபிரகாம் என்ன செஞ்சான்? இந்த காரியத்தை தன்னுடைய மனைவிக்கு சொல்லவில்லை. யாருக்கு சொல்ல? ஆமா. ஆனா இன்னைக்கு விசுவாசிங்க பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணுவாங்க. புதிய ஏற்பாட்டில் அனனியா சப்பீராள் மாதிரி, கொடுக்கலாமா வேணாமா, கூப்பிடலாமா வேணாமா, செய்யலாமா செய்யக்கூடாதா? தேவனுடைய பிள்ளையே, தேவன் உன்னோடு கூட பேசுகின்ற வேளையில நீ தேவனுக்கு மாத்திரம் செவி கொடு. தனியா வந்தோம் இதுல யார கூட உடன்கட்டை ஏற முடியாது. தேவனுக்கு உன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கின்ற வேளையில தனிப்பட்ட ஜீவிதத்தினுடைய வாழ்க்கையை அர்ப்பணி. ஆபிரகாம் ஒப்பு கொடுத்தான். தேவனாய் கர்த்தர் என்ன செய்தாரு? அவன்கிட்ட சொன்னார், உன்னுடைய ஏக புத்திரன் உன் பிள்ளை, அதை கொண்டு வந்து மோரியா மலை, மோரியாவில் ஒரு மலை, இந்த மோரியாவில் அந்த மலையில் தான் இயேசு கிறிஸ்து சிலுவையில் அடிக்கப்பட்டார். இந்த இடத்திலே தானே ராகேல் அதன் பக்கத்தில் தானே அவளை அடக்கம் பண்ணினார். இது ஒரு குறிப்பிட்ட இடம். தேவனுடைய பிள்ளையே, உன்னுடைய என்னுடைய வாழ்க்கையிலே கூட தேவனாய் கர்த்தர் தனிப்பட்ட விதத்தில் பேச ஆரம்பிக்கிறார். அதை உன் புருஷனிடத்திலோ உன் மனைவிட்டிலோ டிஸ்கஸ் பண்ணாதீங்க.
என் வசனத்தை சொன்னால் மாத்திரம் டிஸ்கஸ் பண்ணுங்க. ஆண்டவர் தரிசன வசனத்தை காண்பிப்பார், அதை மாத்திரம் டிஸ்கஸ் பண்ணுங்க. ஆனால் ஒரே வசனத்தை இரண்டு பேருக்கும் சொல்லுவார். என்னுடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவம் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பதினெட்டாம் அதிகாரம் ஒன்பது பத்து வசனங்களை முதலாவது எனக்கு காண்பித்தார். ஒரு பத்து இருபது நாளைக்கு பின்னாலே என்னுடைய மனைவி காண்பித்தார். ஃபேமிலி ப்ரேயரில் அவர் சொன்னார், Pastor, Acts chapter eighteen verse number nine to ten எனக்கு ஆண்டவர் தரிசனத்தை காமிச்சார் சொன்னார். ரெண்டு பேரும் சொன்ன எனக்கும் காமிச்சார்மா. மூன்று நாள் உபவாசம் எடுத்தோம். பின்பதாக ஆண்டவர் பெரிய ஒரு ஆர்கனைசேஷன் வெளியே வரும்படியாய் சொன்னார். வெறும் கையனாக வெளியே வந்த எங்களை அவருடைய வார்த்தை கீழ்ப்படிந்தபடினாலே அவர் எல்லார் மத்தியிலும் உயர்த்தி இன்றைக்கு நடத்தி கொண்டு வருகிறார். எனவே தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் தேவன் உங்களோடு கூட பேசுகின்ற வேளையிலே உங்களுக்கும் தேவனுக்கும் மாத்திரம் இருக்கட்டும். உங்கள்கிட்ட ஒன்று கேட்கிறாரா, ஒன்று செய்யும்படி சொல்றாரா, no discuss with your family, it's a personal thing. நீ தனிப்பட்ட விதத்தில் கொடுத்து பார், தேவனுடைய வார்த்தை கீழ்ப்படிந்து பார். தேவனுடைய பிள்ளையே, அவருடைய ஆசீர்வாதம் பெரிதாக இருக்கும். ஆனால் இந்த நம்ப முடியாத சூழ்நிலையிலே, கிடைக்க வழி இல்லாத சூழ்நிலையில, வயதான சூழ்நிலையில தேவன் கொடுத்த பின்பதாக அவனுக்கு ஒரு விசுவாச சோதனையை தருகின்றார். விசுவாச சோதனை வருங்க. அந்த விசுவாச சோதனையிலே ஆபிரகாம் என்ன செய்தான்? He obeyed. அவன் கீழ்ப்படிந்தான். தன்னுடைய மகனை எடுத்துக்கொண்டு அவன் கடந்து செல்லுகிறான். வழியில டிஸ்கஷன்ஸ்லாம் நிறைய இருக்குது. ஆனால் அந்த வழியிலே நான்காவது வசனம் வாசிக்கின்ற வழியிலே ஆபிரகாம் என்ன செய்தானா? தன்னுடைய கண்களை ஏறெடுத்து பார்த்தான். தன்னுடைய கண்களே சோதனை. ஐயோ, அந்த மோரியா மலை வந்துருச்சு, மோரியா மலை வருது. கண்களை ஏறெடுத்து பார்க்கிறான் தேவனுடைய பிள்ளையே. ஆனால் அவனுடைய கண்கள் விசுவாச கண்கள். என்ன கண்கள்ங்க? விசுவாச கண்கள். இன்றைக்கு நம்முடைய கண்கள் எப்படிப்பட்ட கண்கள்? நொல்ல கண்ணு, அவிசுவாச கண்ணு, சந்தேக கண்ணு, குழப்பத்தை உண்டாக்குற கண்ணு, போட்டு கொடுக்கிற கண்ணு. அந்த கண்ணிலே பேசுவாங்க. தேவனுடைய பிள்ளையே, இதில் இந்த சோதனையில எல்லாம் நாம் ஜெயிக்க வேண்டும். இவன் என்ன செய்தான்? தன்னுடைய கண்களை ஏறெடுத்து பார்த்தவளே, வாசிங்கம்மா இருபத்தி ரெண்டு நாலு.
மூன்றாம் நாளில் ஆபிரகாம் தன் கண்களை ஏறெடுத்துப் பார்த்து தூரத்திலே அந்த இடத்தைக் கண்டான்.
தூரத்தில் அந்த இடத்தை கண்டான். எந்த இடத்தை கண்டான்? பதிமூன்றாம் வசனம் வாசிங்க. பதிமூன்று.
ஆபிரகாம் தன் கண்களை ஏறெடுத்து பார்த்தபோது, இதோ பின்னாக புதரிலே தன் கொம்புகள் சிக்கிக் கொண்டிருந்த ஒரு ஆட்டுக்கடாவை கண்டான்.
ஆ ஆ சிக்கிக்கொண்ட ஆட்டுக்கடாவை கண்டான். தேவனுடைய பிள்ளையே, அவனுடைய விசுவாச கண்கள் பாருங்க. சோதனை வருகின்ற வேளையிலே, பிரச்சனை வருகின்ற வேளையிலே, குழப்பம் வருகின்ற வேளையிலே நாம் நம்முடைய கண்கள் என்ன செய்யணும்? கண்களை ஏறெடுப்பேன் மாமேரும் நேராயன் கண்களை ஏறெடுப்பேன். விண்மண் உண்டாக்கிய வித்தகனிடமிருந்து, விண்மண் உண்டாக்கிய வித்தகனிடமிருந்து எண்ணில்லா ஒத்தாசை என்றனுக்கே வரும் கண்களை ஏறெடுப்பே மாமேரும் நேராயன் கண்களை ஏறெடுப்பேன். என்ன செய்ய மாட்டாரு? காலை தள்ளாட. அமேன். சபலரபா. காது காப்பவர் காலை தள்ளாட விட்டார். வேலையில் நின்றிஸ்ர வேலரை காப்பவர், வேலையில் நின்றிஸ்ர வேலரை காப்பவர், காலையும் மாலையும் கண்ணுறங்காதவர் கண்களை ஏறெடுப்பே மாமே நேராயன் கண்களை ஏறெடுப்பே. தேவனுடைய பிள்ளையே, உனக்கு சோதனை வருகின்ற வேளையில don't discuss with others, don't discuss your family, don't share with your friends, just go alone. ஆண்டவர் என்ன சொல்லுகிறாரோ அதை மாத்திரம் கீழ்ப்படிங்க. Obey the word of God. தேவனுடைய வார்த்தை கீழ்ப்படிங்க தேவனுடைய பிள்ளையே. இவன் தூரத்திலே பார்க்கிறான் அந்த இடத்தை என்றால் அங்கு ரெண்டு காரியங்களை பார்க்கிறான். ஒன்று தேவன் தனக்கு காண்பித்த இடமோ, மற்றொன்று அதுக்கு பக்கத்திலேயே ஒரு ஆடு சிக்கி கொண்டிருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. எந்த பிரச்சனை ஆனாலும் தேவனுடைய பிள்ளையே, நீ அங்க மாட்டிக்கிறது இல்லை, உனக்காக என் ஆண்டவர் அங்கு ஒரு ஆட்டை ஏற்கனவே சிக்க வைத்திருப்பார். அல்லேலூயா. Just you to obey, you to believe. நீ நம்பணும், கீழ்ப்படியணும். இவன் அந்த சிக்கி கொண்டிருந்த ஆட்டை பார்த்து, இந்த ஆட்டுக்கு எது சோதனை? கொம்பு. எதுங்க? கொம்பு. கொம்பு தான் அதுக்கு சோதனை. நிறைய பேருக்கு பெருமை தான் சோதனை.
சின்ன சின்ன காரியத்திலும் பெருமையா இருக்குது, பெருமை பேச்சு பேசுறது, அதில் போய் மாட்டிக்கிட்டாங்கன்னா இந்த ஆடு அந்த சோதனையிலே அது போய் சிக்கி கொண்டது. சுய ஓட்டம். இந்த ஆடுல ரெண்டு விதமான ஆடு இருக்குது. ஒன்று வெள்ளாடு, செம்மறி ஆடு. இந்த வெள்ளாட்டுக்கு செம்மறி ஆட்டுக்கு வித்தியாசம் தெரியுங்களா? வெள்ளாடு என்ன செய்யும்? மேய்ஞ்சிக்கினே இருக்கும். அப்புறம் அப்படி இப்படி பார்க்கும், பார்த்துட்டு அங்கே பச்சை இருக்குன்னு கிடுக்குன்னு அங்கே ஓடும். அது போற கூட நாலு இழுத்துன்னு போவோம். அப்புறம் மறுபடியும் அங்கே அது அது பின்னாடி நாலு போடும். இப்படியே ஓடி ஓடி கடைசியில் எங்கே போய் மாட்டிக்கும்? கசாப்காரங்க போய் மாட்டிக்கும். அவன் பிடிச்சி என்ன செய்வான்? உள்ளே போட்டு வெட்டிடுவான். இது யார் வேலை? வெள்ளாடு வேலை. ஆனால் செம்மறி ஆடு இருக்கு பாருங்க. ஆட்டுக்கறியில் எந்த கறி நல்லா இருக்கும்? ஆடா, செம்மறி ஆடா, வெள்ளாடா? ஆ, தெரியாதா? சொல்லுங்க, சிரிக்கிறீங்க. வெள்ளாடு செம்மறி ஆடுக்குன்னா வித்தியாசம். செம்மறி ஆடு நாற்றம் அடிக்கும், வாசனை அடிக்கும். வாசனை இல்லை, நாற்றம் அது. வெள்ளாடு வாசனை அடிக்காது. ஏன்னா அது பத்து பத்து இடத்துல ஓடுது இல்லை, மேய்து இல்லை. இங்கேயும் அங்கேயும் மேய்ப்பினுடைய வார்த்தைக்காக ஓடுறதுனால அது டேஸ்டாக தான் இருக்கும் அது. ஆனால் இந்த செம்மறி ஆடு இருக்கு பாருங்க, மேய்ப்பன் வெள்ளாட்டுக்கு மேய்ப்பன் பின்னால் போவான், எத்திக்கினே போவான், ஹே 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 ஹேன்னு. ஆனால் செம்மறி ஆட்டுக்கு மேய்ப்பன் முன்னால் போவான். யோவான் பத்தாம் அதிகாரம் பாருங்க. மேய்ப்பன் போல முந்தி சென்று பாதை காட்டுவார் ஐயா, உடைய பயம் நீக்குவார். இந்த மேய்ப்பன் செய்யற ஆடுகளை பேர் சொல்லி கூப்பிடுறானா. அந்த ஆடுகள் அவன் சத்தத்தை கேட்டு அவனுக்கு பின் சொல்லுகிறது. ஆனா இந்த ஆடு மாட்டி என்ன ஆடு இது? கோராடு, வெள்ளாடு. மேய்ப்பனுடைய வார்த்தை கீழ்ப்படியாத ஆடு, சுய இஷ்டத்துக்கு ஓடுற ஆடு போய் மாட்டிக்குது. யாருக்காக? விசுவாசியாக நமக்காக. அல்லேலூயா. யாருக்காக? விசுவாசியாக. ஏன் அப்படி போடு? யாருக்காக? எனக்காக. எல்லாம் எனக்காக ஐயா. சோதனை யாருக்கு? எனக்கு தான். ஆனா அந்த சோதனையில எனக்காக ஒரு ஆடை அங்கு சிக்கிக் கொள்ளும்படியாய் என் தேவனாய் கர்த்தர் ஆயத்தப்படுத்துகிறார். ஏன்? Because your obedience, because your faith, because your belief. நீ நம்புகிறபடியினாலே, நீ கீழ்ப்படுகிறபடியினாலே இந்த இடத்திலே ஆபிரகாமுடைய பார்வையிலே பலி செலுத்துகிற இடத்தை மாத்திரமல்ல, அங்க பலிக்கான ஆட்டையும் பார்த்தான் தேவனுடைய சோதனை.
ஆனால் சோதனையின் மத்தியிலே, விசுவாச சோதனையிலே அவனுடைய வார்த்தையும் செய்கையும் பாருங்க, ரொம்ப வித்தியாசமா இருக்கு. நீங்க நம்முடைய வாழ்க்கையிலே விசுவாச சோதனை வருகிற, ஏ என்னடா கடவுளாம் ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி உபவாசம் பண்ணி யார் யாருக்கோ ஃபோன் பண்ணேன், யார் யாருக்கோ காணிக்க அனுப்பிச்ச, உன்னை யார் அனுப்ப சொன்னது? கொழுத்து போயிட்டுருக்கல யோனா மாதிரி காசு கொடுத்து போயிட்டு வண்டி ஏறினார் அவர். இங்கே போட மாட்டாங்க, இங்கே கொடுக்க மாட்டாங்க, அங்கே கொடுத்துட்டு ஏதாவது லஞ்சம் கொடுத்து ஆண்டவர்கிட்ட லஞ்சம் கொடுத்தா ஆவே ஆகாதுங்க, இன்னும் அடி தான் வாங்கும். இங்கே அப்படிதான் நடக்குது. அந்த சூழ்நிலையில இந்த ஆபிரகாம் என்ன செய்தானா, இருபத்தி ரெண்டு எட்டில் அவன் மகன் கேட்குறான், டிஸ்கஷன் நடக்குது. டேட் டேட் என்ன இருக்குது? விறகு இருக்குது, கறி இருக்குது, நெருப்பு இருக்குது. எப்படி வரான் பாருங்க, அவனோட ஞானமாக வரான். கடைசியில் தான் ஆடை கேட்குறான். அதுக்கு அவர் என்ன சொல்றாரு? தேவன் பார்த்துக் கொள்வார். அல்லேலூயா. யார் பார்த்துக் கொள்வாரு? ஆமா ஐயா, அவர் பார்த்துக் கொள்வார் ஐயா. உன்னுடைய விசுவாசத்தில் அங்க வேலைக்காரங்க கீழே அவர் என்ன சொல்றாரு பாருங்க, முன்னால வாசிச்சு பாருங்க. நானும் என் பிள்ளையானானும் போய் தேவனுக்கு பலி செலுத்தி திரும்பி வருவோம். வருவேன்னு சொல்ல, வருவோம். விசுவாசம் ஐயா, விசுவாசம். நீ தேவ சமூகத்தில் எந்த சோதனை இருந்தாலும் சரி, அதன் மத்தியிலே உன்னுடைய விசுவாச கண்களினாலே நீ பார்க்கின்ற வேளையிலே தேவன் பார்த்துக் கொள்வார். உன்னுடைய ஒவ்வொரு செய்கையும், உன்னுடைய ஒவ்வொரு பிரச்சனையும், உன்னுடைய ஒவ்வொரு போராட்டமும், உன்னுடைய ஒவ்வொரு நிந்தையும், ஒவ்வொன்றும் உன்னை அவமானப்படுத்துறாங்களா, கேவலப்படுத்துறாங்களா, இதை எல்லாவற்றையும் நீ பார்க்கிறியோ இல்லையோ, என் ஆண்டவர் பார்த்து கொண்டிருக்கிறார். என் ஆண்டவர் பார்த்து கொண்டிருக்கிறார். தேவனுடைய பிள்ளையே, உனக்கு வருகிற சோதனையை என் ஆண்டவர் பார்த்து கொண்டிருக்கிறார். இங்கு அவன் சொல்றான், தேவன் பார்த்து கொள்வார். தொடர்ந்து ஒன்பதாம் வசனத்துல ஒபீடியன்ஸ்.
தேவன்
ஆ வாசிங்கம்மா.
தேவன் அவனுக்கு சொல்லியிருந்த இடத்துக்கு வந்தார்கள்.
ஆ
அங்கே ஆபிரகாம் ஒரு பலிபீடத்தை உண்டாக்கி கட்டைகளை அடுக்கி தன் குமாரனாகிய ஈசாக்கை கட்டி அந்த பலிபீடத்தில் அடுக்கிய கட்டைகளின் மேல் அவனை கிடத்தினான்.
ஆ ஆ ஆ என்ன செஞ்சான்? கட்டினான், கிடத்தினான், கத்தியை எடுத்தான். விசுவாசி, விசுவாசி என்னங்க? கட்டினான். ஒரு பிசாசை கட்ட முடியல, ஒரு பிசாசை ஓட்ட முடியல. யார் நம்ம விசுவாசி? தேவனுடைய பிள்ளையே விசுவாசிங்க வேலை. எந்த பிசாசு வந்தா செய்யணும்பா? கட்டி தூக்கி போட்டுடலாம். கட்டினான், கிடத்தினான், கத்தி எடுத்தான். என் ஆண்டவர் பார்த்துக்கிட்டு பாரா தேவனுடைய பிள்ளையே, உன்னுடைய விசுவாச சோதனையிலே, உன்னுடைய விசுவாச பரீட்சையில் என் தேவனாகிய கர்த்தர் உனக்கு அவர் உதவி செய்கிறவர், உன்னை ஆசீர்வதிக்கிறவர், உன்னுடைய இனத்தை பெருக்க செய்கிறவர், உன்னை உயர்த்துகிறவர், உன்னை வாலாக்காமல் தலையாக்குகிறவர், உன்னை கீழாக்காமல் மேலாக்குகிறவர். தேவனுடைய பிள்ளையே, இப்படிப்பட்டவர் தான் கேட்கிறாரு, பா உன் பிள்ளை கொடுத்தது கொஞ்சம் இருப்பா ஆண்டவரே, நான் போய் யார்கிட்ட கேட்குறேன், வீட்டுக்கார மாட்டேங்க, அவ்வளோதான் ஆகும், ரெண்டு பேரையும் கட்டி இங்கே கடைச்சிடுவான். ஆனால் இவன் என்ன செஞ்சானா, தான் மகனை கொண்டு போய், அந்த பையன் பாருங்க எவ்வளோ நல்ல பசங்க, நிறைய வெரி குட் பாய். நீ நம்ம பசங்களை கொண்டு போய் கட்டணா செஞ்சிருவாங்க, நம்மளைய கட்டி தூக்கி போட்டு போயிடுவாங்க. கிழவனுக்கு வந்து வேலையை பாரு, நம்மளே கட்டிடுவாங்க. Disobedient children. நம்ம பிள்ளைங்க நீங்களாம் எப்படி இருக்காங்க? ஆ ஆ இவருக்கு என்ன தெரியும், நமக்கு தெரியாதா? நாங்கள் படிச்சிருக்கோம், நாங்கள் ஜெபம் பண்ணலையா, எங்களுக்கு பைபிள் தெரியாதா, எங்களுக்கு வசனம் தெரியாதா, எங்க கையில் ஆண்டவர் பேச மாட்டாரா? இப்படிப்பட்ட பிள்ளைகள் தான் இன்றைக்கு இன்றைய கிறிஸ்டியன் சொசைட்டி. ஆனால் தேவனுடைய பிள்ளையே, விசுவாசிகளின் பிள்ளைகள், இங்கு இவன் என்ன செய்தா? ஆபிரகாம் தன்னுடைய மகனை கட்டினான், கிடத்தினான், கத்தி எடுத்தான், அமைதியை காத்து கொண்டான். தகப்பன் செய்கிறதை அவன் பார்த்து கொண்டு தான். தேவனுடைய பிள்ளையே, அங்கே ஒரு பெரிய ஒரு வித்தியாச சூழ்நிலை நடக்கிறது. என் ஆண்டவர் பேச ஆரம்பிக்கிறார். உன்னுடைய சோதனையிலே நீ ஜெயம் கொள்ளுகின்ற வேளை என் ஆண்டவர் உன்னோடு கூட பேச ஆரம்பிப்பார். இந்த நாட்களில் ஆண்டவர் உன்னோடு கூட என்னோடு கூட அவர் தனிப்பட்டவர்களை பேசும்படியாக அவர் ஆயத்தம் உள்ளவராக இருக்கிறார். தேவனுடைய பிள்ளையே ஆயத்தம் உள்ளவராக இருக்கிறார். எனவே இந்த இடத்திலே தேவனாய் கர்த்தர் ஆபிரகாமே ஆபிரகாமே எப்படி சொல்றாரு? ரெண்டு முறை கூப்பிடுறாரு, ஒரு முறை இல்லை, ரெண்டு முறை சொல்றாரு. உன் ஏகசுதன் என்றும் உன் நேசகுமார் என்றும் பாராமல் என்னுடைய வார்த்தை கீழ்ப்படிந்து அவனை நீ ஒப்பு கொடுத்தபடியினாலே, இன்னும் அழகா சொல்றாரு பாருங்க, ஒப்பு கொடுத்தபடினாலே நீ தேவனுக்கு பயப்படுகிற என்பதை இப்பொழுது அறிந்திருக்கிறேன்னு சொல்றார். சோதனை என்ன? நீ தேவனுக்கு பயப்படுகிறாயா இல்லையா என்பதை என் தேவன் அறிந்து கொள்ளும்படியாய் உனக்கு லேட்டா கொடுத்ததை கூட, அவர் லேட்டஸ்டா கொடுத்ததை கூட அவர் என்ன செய்வார்? அதில் தான் ஷேக் பண்ணி பார்ப்பார், சோதித்து பார்ப்பார். ஆனால் அங்கு அவன் விசுவாசத்திலே அவன் பலப்பட்டவனாக, கீழ்ப்படுதலே அவன் தன்னை தாழ்த்தவனாக அவன் இருந்தபடினாலே, அவனுடைய பிள்ளைகளை அப்படி வளர்த்தபடியினாலே அங்கு கர்த்தர் ஒரு பெரிய அற்புதத்தை செய்தார். அப்பொழுது ஆபிரகாம் என்ன சொல்றாரு? நீர் என்னை காண்கிற தேவன். யாருங்க அவரு? நீர் என்னை காண்கிற தேவன் என்று அங்கு என்ன பெயர் வச்சாராம்? யெகோவா ஈரே எல்லாமே பார்த்து கொள்வீ. யெகோவா ஈரே எல்லாமே பார்த்து கொள்வீ. கலங்கலப்பா நாங்க கலங்கலப்பா, கலங்கலப்பா நாங்கள் கலங்கலப்பா. கர்த்தர் நாமம் என் புகலிடமே, கருத்தோடு துதித்திடுவே. கர்த்தர் நாமம் என் புகலிடமே, கருத்தோடு துதித்திடுவே. தேவனாலே நீ சோதிக்கப்படுகின்ற வேளையில தேவனே அதுக்கு பரிகாரியாக மாறிவிடுகிறார். தேவனே அதற்கு உரிய பரிகாரத்தை அனுப்பிவிடுகிறார். தேவன் உன்னை வெட்கப்பட்டு போகாதபடிக்கு உன் தலையை நிமிர செய்கிறவராயிருக்கிறார். உன்னுடைய வார்த்தைகளை கீழே விழந்து விடாதபடிக்கு அந்த வார்த்தையை கனப்படுத்துகிறார். ஆபிரகாமுடைய வார்த்தையை கனப்படுத்தினார். ரெண்டு பேரும் போனாங்க, ரெண்டு பேரும் திரும்பி வந்தாங்க. தேவனுடைய.